வணக்கம் தோழர்களே. ஒரு 4-5 நாளாவே உருட்டோ உருட்டுன்னு உருட்டிட்டு இருந்த tamilaga vetri kalagaத்தை தூக்கி போட்டு சங்கிலே மிதிச்சிருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம அண்ணா எடப்பாடியார பொலேர் பொலேர்னு பொட்டிலே போட்டிருக்கிறாங்க. யாருன்னு கேக்குறீங்களா? உதயநிதி தான். ஏய், vijay பார்த்து, யோ எல்லாம் ஒரு அட்டகத்தி செட் ப்ராப்பர்ட்டி, ஓரமா போ, உனக்கெல்லாம் பேஸ்மெண்ட்டை கூட இல்ல, கிளம்பு கிளம்பு காத்து வரட்டும்னு தள்ளி விட்டாருங்க. இந்த பக்கம் பார்த்தா வடிகட்டின கஞ்சனை பார்த்திருப்பீங்க, வடிகட்டின அடிமையை பார்த்திருக்கீங்களா? அதுதான் நம்ம எடப்பாடி அப்படின்னு அங்க ஒரு குண்டை தூக்கி போட்டு பரபரப்பை ஏற்படுத்தி விட்டுருக்காரு. வேற லெவல் சம்பவமாயி போச்சு. தமிழ்நாடே அடிச்சு ஆடுற கொண்டாடி தீக்கிற ஒரு ஸ்பீச்சா போச்சு அது. என்ன நடந்துச்சு? அறிவு திருவிழா அப்படின்னு திமுக ஒரு விழாவை நடத்திருக்கு. திமுகவினுடைய 75வது ஆண்டை கொண்டாடுவதற்காக அறிவு திருவிழாவை கொண்டாடுறாங்க. அதுல என்ன பண்றாங்க? ஒரு பக்கம் புத்தக கண்காட்சி, இன்னொரு பக்கம் கருத்தரங்கம். கருத்தரங்கத்தை ஏற்பாடு செய்து இந்த விழாவை ஏற்பாடு செய்து திமுகவினுடைய இளைஞரணி. இப்ப இந்த விழா பக்காவா போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல இருக்கிற முக்கியமானவங்க எல்லாம் போய் பேசுறாங்க. இந்த பக்கம் புத்தக கண்காட்சின்னு ஒரு வாரத்துக்கு நடக்க போது வேற லெவல்ல ஃபங்க்ஷனு, ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு அது. தன் கட்சிக்காரனுக்கு தன் வரலாற்றை சொல்லிக் கொடுப்பதுதான் அரசியல். தன் கட்சிக்காரர்கள் தங்கள் வரலாறை உள்வாங்கி கொண்டா மட்டும்தான் வீரியத்தோடு கடைசி வரை கட்சிக்குள்ள களமாடுவாங்க, எதிரிகளை பந்தாடி முடிப்பாங்க. அப்ப கட்சிக்காரர்களுக்கு தங்கள் கட்சியினுடைய வரலாறு, அரசியல், ரத்த பாதை எல்லாம் தெரியும். ரத்தம் செறிந்த பாதையில தான் ஒரு கட்சி வளர்ந்து வந்திருக்க முடியும். அப்படியெல்லாம் ஈஸியா கையில எடுத்துட்டு வந்து தங்கத்தட்டுல எல்லாம் யாரும் ஏந்த மாட்டாங்க. அப்படி ரத்தம் சிந்திய தன் வரலாறை தெரிந்து கொள்பவன் தான் தன் கட்சிக்கான களமாடுகிற தலைவர்களாக இருக்க முடியும். அதற்கான ஏற்பாடு தான் இந்த அறிவு திருவிழா. அது நிறைய நல்ல நல்ல வேலைலாம் நடந்துட்டு இருந்துச்சு. அதுல ஹைலைட் ஆகி போச்சு நம்ம உதயநிதி அவர்களுடைய பேச்சு. உதயநிதி பொதுவாவே நறுக்கு நறுக்குன்னு பேசுவாப்புல, நச்சுன்னு பேசுவாப்புல, நறுக்குன்னு குத்துற மாதிரி பேசுவாப்புல. சில சமயத்துல எல்லாம் அவங்க தாத்தா சாயல் தெரியும் அவருடைய பேச்சுல. இன்னைக்கு அப்படிதான் இருந்துச்சு. vijay வந்து 3-4 நாளா நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஏய், சட்டையை பிடிச்சி உழுக்குவேன், வெளியே கூட்டு வந்து அடிப்பேன், மிதிப்பேன், நாங்கெல்லாம் ரவுடிடாடா அப்படின்னு 4 நாளா சலம்பிட்டு இருந்துச்சு vijay குரூப்பு. என்னடா அது திமுக எதையுமே கண்டுக்கலையேன்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்க நேரம் போட்டு பொழந்து விட்டு இருக்காப்புல இரு. அரசியல்ல சில பேரு பேஸ் மட்டம் இல்லாம உள்ள வந்தீங்க. இது ரொம்ப முக்கியமான கேள்விங்க. அரசியல்ல யார் ஜெயிக்க முடியும்? யார் முதலமைச்சராக முடியும்? கட்சியை கட்டி அடுத்த வருஷம் மாநாட்டு நடத்தி 3வது வருஷம் முதலமைச்சர்லாம் ஆக முடியாது. முத கட்சியவே ஸ்ட்ராங் ஆக்கணும், கிளைகளை ஸ்ட்ராங் ஆக்கணும், பேஸ் மட்டத்தை உறுதிப்படுத்தணும், கட்சி கொள்கைன்னு ஒண்ணு உருவாக்கணும், கட்சி திட்டம் செயல் திட்டம்னு ஒண்ணு உருவாக்கணும். அந்த செயல் திட்டத்தின் அடிப்படையில தம்முடைய தொண்டர்களை அரசியல் படுத்தணும், அரசியல் படுத்தி ஆட விடணும். நீங்க கத்திய வச்சு பயிற்சி கொடுத்துட்டு ஒரு வீரன்ட்ட போர்க்கத்தியை கொடுத்தீங்கன்னா அவன் களமாடுவான். கத்தியை எப்படி பிடிக்கணும்னு கூட தெரியாத ஒருத்தங்கிட்ட நீங்க கத்தியை கொடுத்தீங்கன்னா வேஸ்ட், களமாட மாட்டான் அவன். அதை வச்சு வேணா வித்த காட்டிக்கிட்டு கிடப்பான், அதுதான் நடக்கும். அதைத்தான் அவர் கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு? ஏ பேஸ் மட்டுமே இல்ல உனக்கு, நீ எல்லாம் வந்து நின்று பேசிக்கிட்டு இருக்க, கிளம்பு அப்படின்றதா அந்த பேச்சோடைய அர்த்தம். அதுக்கு ஒரு கதை சொன்னாரு பாருங்க. எங்க எக்ஸிபிஷன் போறோம், நம்மெல்லாம் போயிருப்போம், நம்மெல்லாம் டெல்லி அப்பளம் சாப்பிட்றதுக்கே போவோம். டெல்லி அப்பளம் சாப்பிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு ராட்டினத்துல சுத்திட்டு வருவோம்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அனுபவம். இவர் ஒரு கதை சொல்றாரு. இங்க பாருங்க, எக்ஸிபிஷன் போறோம், அங்க ஒரு பெரிய தாஜ்மஹாலுடைய செட் இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஈஃபில் டவருடைய செட் இருக்கு. ஈஃபில் டவர்லாம் பிரான்ஸுக்கு போகணும். ஆனா இங்கேயே ஒரு செட்டு வந்துருச்சுடா. நம்ம பிள்ளைங்களா என்ன பண்ணுவாங்க, யங்ஸ்டர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஓடுவாங்க. ஓடி போய் அந்த மாதிரி முன்னாடி ஏய் பாரியா சூப்பரா இருக்கியா அப்படின்ட்டு ஆளுக்கு ஆள் செல்போன் எடுக்க, குரூப் போட்டோ எடுக்க எல்லாமே பண்ணுவாங்க இல்லையா? அந்த செட்டு தான் விஜயா. ஒரிஜினல் பீஸ் எல்லாம் கிடையாது. நீ ஒரு செட்டு ப்ராப்பர்ட்டி. செட் ப்ராப்பர்ட்டி வைப்போம், களைச்சு தூக்கி எரிஞ்சிருவோம். இதானே செட் ப்ராப்பர்ட்டி. செட் ப்ராப்பர்ட்டிக்கு ஏதாவது பேஸ் மட்டும் இருக்குமா? கிடையாது. செட் ப்ராப்பர்ட்டி ஒரு காத்தடிச்சா என்ன ஆகும்? பறந்து போயிடும். இத அப்படியே சொல்லிட்டு ஒரு தட்டு தட்டுனா விழுந்துருங்க, ஏன்னா அது அட்டங்க அப்படின்னு. பயங்கரமான அட்டாக்குங்க அது. சிரிச்சுக்கிட்டே நம்ம பேசுறோம். நீ எல்லாம் ஒரு தூசுடா, அட்டடா, ஒரு தட்டு தட்டுனா நீ எல்லாம் சதஞ்சிருவ, அதான அர்த்தம். நீ வெறும் அட்டகத்தி, நீ வெறும் அட்டை, நீ வெறும் செட் ப்ராப்பர்ட்டி, தட்டினாலே விழுந்துற செட் ப்ராப்பர்ட்டி, உனக்கிட்ட வலிமையெல்லாம் கிடையாது. இன்னொரு விஷயம் சொல்றேன், லேசா காத்தடிச்சாலே நீ காணாம போயிருவ. அதானே பார்த்தாரு. 41 பேர் இறந்து போயிட்டாங்க. ஒரு பிரச்சனை வருது, ஒரு கட்சி எதிர்கொள்ளவே இல்லையே. பழிய தூக்கி எதிர்கட்சி மேல போடுறது, கோர்ட்ல போய் இது வந்து ஒரு விபத்துன்றது, எங்களுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லைன்றது, இவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணிட்டு உனக்குலாம் அரசியல் தேவையா? அதானே அதுக்குள்ள இருக்கிற அர்த்தம். அப்பெல்லாம் லேசா காத்தடிச்சாலே சரிஞ்சிருவீங்கடா, உங்களுக்கு எதுக்குடா அரசியல் அப்படின்னு நொட்டாங்கையில அடிச்சிருக்காரு பாருங்க.
அரசியல சில பேர் பேஸ்மெண்டே இல்லாம உள்ள வர முயற்சிக்கிறாங்க. எக்ஸிபிஷன் போவோம், பார்த்திருப்பீங்க, கண்காட்சி வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும். அங்க போய் பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு தாஜ்மஹால் மாதிரியே ஒரு செட்டு போட்டிருப்பாங்க, ஈஃபிள் டவர் மாதிரி ஒரு செட்டு போட்டிருப்பாங்க. உடனே பெரிய கூட்டம் கூடும். நம்ம ஊருக்கு தாஜ்மஹால் வந்துருச்சுப்பா, நம்ம போய் ஒரு செல்ஃபி எடுத்துப்போம்பா அப்படின்னு இளைஞர்கள் போய் நிச்சயம் போட்டோ எடுக்கத்தான் செய்வாங்க. அவ்வளவு ஆர்வம். தாஜ்மஹால போட்டோல பார்த்திருக்கோம், நம்ம ஊருக்கே வந்துருச்சுப்பா தாஜ்மஹால். ஈஃபிள் டவருக்கு பார்க்க, உண்மையா ஈஃபிள் டவர் பார்க்கணும்னா பாரிஸுக்கு போகணும். நம்ம ஊருக்கே வந்துருச்சுப்பா ஈஃபிள் டவர். இது தெரியாம பெரிய கூட்டம் கூடத்தான் செய்யும். அதெல்லாம் வெறும் அட்டை, அதற்கு எந்த விதமான அஸ்திவாரமோ கொள்கையோ கிடையாது. சும்மா தட்டுனா போதும்.
இந்த செட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்காங்க பாருங்க, இவங்களுக்கெல்லாம் நான் சொல்லிக்கிறது என்ன தெரியுங்களா? திமுக என்பது தியாகத்தாலும் போராட்டத்தாலும் உருவாக்கப்பட்டது.
திமுக உங்க செட் ப்ராப்பர்ட்டி இல்லைங்க. திமுக கண்ணீர்லையும் ரத்தத்திலையும் போராட்டத்திலையும் உருவாக்கப்பட்டது. அதானே உண்மை. திமுகவுல எத்தனை இளைஞர்கள் உயிரை கொடுத்து அந்த கட்சியை வளர்த்திருக்கிறாங்க. எத்தனை பேரு தன்னைத்தானே எரிச்சிட்டு மொழி போர்ல திமுகவுல இருந்து கடுமையான போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க. அதுக்கு வரலாறு உண்மைதானே. அத்தான் அவர் சொல்றாரு, நீ எல்லாம் நினைக்கிற மாதிரி நான்லாம் சாதாரண ஆள் இல்லடா, நான் அடிச்ச 10 பேருமே டான் தான். அந்த வசனம் தான் இதுலயும் எனக்கு தோணுச்சு. திமுக அப்படி வளர்ந்த கட்சி தானே, நீ பாட்டுக்கு வந்து புசுக்குன்னு பேசிட்டுற அப்படின்ற மாதிரி போட்டு அடிச்சு விட்டாருங்க.
திராவிட முன்னேற்ற கழகங்கிறது தியாகத்தாலும் போராட்டத்தினாலும் உருவான இயக்கம்.
அதுல அவர் இன்னொரு வார்த்தை சொல்றாரு, ரத்தத்திலையும் தியாகத்திலையும் உழைப்பிலையும் போராட்டத்திலையும் வளர்ந்தது எங்க கட்சி. எங்க கட்சி மிசாவை பார்த்த கட்சி. உண்மைதானே? மிசாவுல கடுமையாக ஒடுக்கப்பட்ட கட்சிகளுள் திமுகவும் ஒண்ணு. கம்யூனிஸ்டுகளும் இருக்காங்க. கம்யூனிஸ்டுகள்லாம் முழுசா உள்ளதா இருந்தாங்க. கம்யூனிஸ்டுகள் எப்ப பார்த்தாலும் அரெஸ்ட் பண்ணப்படுவாங்க. அந்த காலத்துல உள்ளதான் முழுசா இருந்தாங்க. மிசா காலகட்டத்துல அரெஸ்ட் செய்யப்பட்டவர் யாருன்னா இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின். அததான் அவர் சொல்றாரு, நாங்களாம் மிசாவை பார்த்த கட்சியா எங்க கட்சி. ரெண்டாவது, எங்க தலைவரே மிசாவுல ஜெயில இருந்தவர். அதுல உண்மை என்ன தெரியுங்களா? ஜெய்பீம்ல ஒருத்தர் வர்றாருல, வழக்கறிஞரா வர்றாருல, அவர் தான் பின்னாடி நீதிபதியா மாறுவாரு. ஜெய்பீம்ல சூர்யா கேரக்டர் தான் அந்த வழக்கறிஞர் தான் நீதியரசர் சந்துரு. சரிங்களா? இந்த நீதியரசர் சந்துரு தான் ஒரு கம்யூனிஸ்ட், ஊருக்கே தெரியும். அவர் சிபிஎம்ல இருந்தவர். அவரு சிபிஎம்ல இருக்கும்போது அவர் தான் போய் மனித உரிமைகள் கேஸ போட்டு மிசா சட்டத்துல உள்ள இருக்கிறவங்க அத்தனை பேரையும் அடிச்சு வெளுக்கிறாங்கன்னு சொல்லி போய் மொத்தமா மிசாவுல கைது செய்யப்பட்டவர்களுக்கான அடிப்படை உரிமைகளை பெற்றுக் கொடுத்தவர். நிறைய பேர் சொல்லுவாங்க ஸ்டாலின்லாம் மிசாவுல எங்க போனாரு அப்படின்னு உருட்டி விடுவாங்க. ஆனா சாட்சி இருக்கு, அவங்களை காப்பாத்தின சாட்சி இன்னும் இருக்காரு நம்ம தோழர் சந்துரு. அவர் தான் போய் மிசாவுல அட்டியும் உதையும் வாங்கிட்டு இருந்த அத்தனை பேரையும் காப்பாத்தினவர். மனித உரிமை போராட்டத்தை நடத்தி, சட்ட போராட்டத்தை நடத்தி அவங்களுக்கான சட்ட உரிமையை வாங்கி கொடுத்தவர். இதெல்லாம் நம்மளே பார்த்திருக்கோம்ல. அப்ப அதை சொல்றாரே, நாங்களாம் வேற லெவல் கட்சியா, சும்மா வந்து முட்டி மோதிட்டு இருக்க கூடாது, ஓரமா போயிரு அப்படின்னு விஜய இந்த பக்கம் வெளுத்து தள்ளி விட்டாரா. இந்த பக்கம் நம்ம அண்ணா எடப்பாடியார் தாங்க எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சுங்க. நமக்கே மனசு வருத்தப்படுற அளவுக்கு போட்டு போலந்தா. ஒரு பெரிய மனுஷன் என்றும் பாராமல், ஒரு கட்சியினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் என்றும் பாராமல் வாய்க்கு வாய் போட்டு வெளுத்து விட்டாருங்க. முதல்ல எடுத்தோடனே அடிக்கிறாரு. நம்ம எல்லாம் கொள்கை தான் வழி நடத்தும். யாரு? திமுக காரர்களை கொள்கை தான் வழி நடத்தும்னு சொல்றாரு. எந்த கட்சியா இருந்தாலும் கொள்கை தான் வழி நடத்தணும். திமுக கொள்கையால் வழி நடத்தப்படுகிற ஒரு கட்சி அப்படின்னு சொல்லிட்டு பயத்தால வழி நடத்தப்படுகிற ஒரே கட்சி அதிமுக அப்படின்னு ஒரு குண்டை போட்டாரு. நீ எல்லாம் பயந்துகிட்டே திருறீங்களையா, பயத்தால வழி நடத்தப்படுகிற கட்சி அதிமுக, நாங்கெல்லாம் கொள்கையால் வழி நடத்தப்படுகிறவர்கள்.
நம்மள கொள்கை வழி நடத்துது, ஆனா திரு எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பயம் வழி நடத்துது.
இது நியாயமான விஷயம்தான். சரி, ஓகே. அடுத்து ஒரு போடு போட்டாரு பாருங்க, நாமெல்லாம் அறிவு திருவிழா நடத்துறோம், எடப்பாடியார் நடத்திருந்தா அடிமை திருவிழா நடத்திருப்பாருன்ட்டாருங்க.
பாவமா போச்சு. ஏன்னா எம்பிடித்தே அவர் அடிமையா இருப்பாரு. நேரா போய் டெல்லியில விழுந்துடுறாரு, நேரா போய் காலில் பார்த்து சாஷ்டாங்கமாயிறாரு, அப்படியே டேபிள் கடியில நெளிஞ்சு கிழிஞ்சு போய் கூட முதலமைச்சர் பதவியை வாங்கிறாரு. அப்ப அடிமை தானே, அவர் அடிமை திருவிழா தான் நடத்த முடியும். அதான் அவர் கேட்கிறாரு. ஏங்க நாங்க நடத்தினா அறிவு திருவிழா நடத்துவோம், ஆனா எடப்பாடியாரை விட்டோம்னா அடிமை திருவிழாவை தான் நடத்துவாரு. முடிஞ்சு போட்டாரு.
நாம நடத்திருக்கக்கூடிய விழாவுக்கு பேரு அறிவு திருவிழா. இதே அண்ணா திராவிட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடத்துச்சுன்னா நடத்தலாம். அவங்களால அடிமை திருவிழான்னு வேற ஒரு நிகழ்ச்சி நடத்தி காட்டணும்.
அடுத்து ஒரு போடு போட்டாரு பாருங்க, கஞ்சத்திலும் கஞ்சம் கடைஞ்செடுத்த கஞ்சன் அப்படின்னுவாங்க. பெரிய கஞ்ச பயல்களை அப்படிதான் சொல்லுவாங்க, கடைஞ்செடுத்த கஞ்ச பையன் பச்சை இவனை மாதிரி ஒருத்தரை பார்க்க முடியாதுன்னு. அதை அப்படியே எடுத்து போட்டு கடைஞ்செடுத்த அடிமை யாருன்னா அது எடப்பாடியார் தானா. பாவத்தை கடைஞ்செடுத்த அடிமை.
சொல்லுவாங்க, கஞ்சத்திலையும் கஞ்சம், பெரிய கஞ்சம், கடைஞ்செடுத்த கஞ்சன்னுவாங்க. அது மாதிரி ஒரு கடைந்தெடுத்த அடிமைனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், நிரந்தர பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான்.
அடுத்து அவர் அடிச்சாரு பாருங்க, வேற லெவல் அடிங்க, சிக்ஸருங்க. சட்டமன்றத்துல நான் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களை பார்ப்பேன். எடப்பாடியார் அவர்கள் இந்த நிரந்தர பொதுச் செயலாளர் வேற. அவரை நான் பார்க்கும் போதெல்லாம் எனக்கு ரெண்டு விஷயம் ஞாபகம் வரும். ஒன்னு காலு, இன்னொன்னு காரு அப்படின்றாரு. என்னடா காலு காரு அப்படின்னா, ஒரு கட்சியினுடைய தலைவர் இன்னொரு கட்சியினுடைய தலைவரை பாக்குறதுக்கு 4 காரு மாறி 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 மூஞ்சிய மறைச்சிட்டு போறாருன்னா ஞாபகம் இருக்குமா இருக்காதா அப்படின்னு ஒரு கோடு போட்டாரு. அப்ப என்ன அர்த்தம்? மூஞ்சிய மூடிக்கிட்டு 3 கார் மாறி போய் கூச்சமே இல்லாம போய் வேற ஒரு கட்சி தலைவரை பாக்குறியா, நீ எல்லாம் அதிமுகவினுடைய நிரந்தர பொதுச் செயலாளரா அப்படின்றதா அதுக்குள்ள ஒரு கேள்வி. சரி, இந்த பக்கம் தான் அசிங்கப்படுத்தி புளிச்சுன்னு துப்பிட்டாரு. 3 தடவை டெல்லியில போனார்ல, ஞாபகம் இருக்குல்ல, அதை சொல்ல தேவையில்லை. ஏன்னா முதல் முறையா போய் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு போறோம் அப்படின்னு சொல்லாம நாங்க போய் எங்க அலுவலகத்தை பார்க்க போறோம், எங்க கட்சி ஆபீஸை பார்க்க போறோம்னு சொல்லி போயிட்டேன். அங்கேயே 3 வண்டி மாறி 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 ஏதோ துப்பறியும் சாம்பு மாதிரி போனாரு. போய் அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்தாரு. அடுத்த ஒரு தடவை போகும்போது மூஞ்சியில கர்ச்சீப்பை போட்டு பொத்திக்கிட்டு வந்தாரு. மூஞ்சிய காட்ட முடியாத அளவுக்கு அசிங்கமான விஷயம் என்று தெரிந்தும் அதை எடப்பாடியார் செய்யறாரு. அதனாலதான் போட்டு பொழந்துட்டாரு. ஏன் மூஞ்சியை மறைச்சிட்டு ஓடியாந்தியா நீங்களா? இதாவது பரவாயில்லங்க. அடுத்து ஒரு அடியை போட்டார் பாருங்க. அடுத்து எனக்கு ஞாபகம் இருக்கிறது காலு. இப்ப காரு 4 தடவை கார்ல மாறி மாறி போயிட்டு வந்தாரு காரு. அடுத்து காலு. முதல்ல ஜெயலலிதா அவர்கள் காலவே பார்த்துட்டு தெரிஞ்சாருங்க. அடுத்து ஜெயலலிதாவுக்கு பிறகு சின்னம்மா வந்தோடனே சின்னம்மா காலிலேயே பார்த்துட்டு தெரிஞ்சாருங்க. அடுத்து சின்னம்மா வந்தாங்களா, சின்னம்மா காலு. சரி, சின்னம்மா அவர்கள் ஊழல் குற்றச்சாட்டுல ஜெயிலுக்கு போயிட்டாங்க. அடுத்து டிடிவி தினகரன் காலு.
சரி, டிடிவி தினகரன் வெளியே போய் வேற கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அடுத்து யாரையா அப்படின்னா ப்ரமோஷன் வாங்கி அடுத்து போய் யாரை பாக்குறாரு? மோடி காலு, அதுக்கப்புறம் அமித்ஷா காலு, காலா பாத்துக்கிட்டு இருக்கிறாருங்க அப்படின்னாருங்க. அது மட்டும் இல்லைங்க, கடைசியில டீ ப்ரமோஷன் ஆகி யாரு, ஜெயலலிதா அவர்களுடைய அண்ணன் மகள் இருக்காங்கல்ல ஜெயதீபா, அவங்க காலு அப்படின்னு முடிச்சாருங்க. ஐயோ, அசிங்கப்படுத்திட்டாரு. ஆக மொத்தம் காலை பார்த்தே பொழைக்கிறவன் தாண்டா நீங்க. இதெல்லாம் தாண்டி கடைசியா ஒரு பிட்ட போட்டாரு பாருங்க. இப்ப புதுசா காலை பார்த்து தேடிக்கிட்டு இருக்காராம். உண்மையிலேங்க பொளந்து விட்டாருங்க பாருங்களே.
எடப்பாடி பழனிசாமி அவரை பார்க்கும் போது எனக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் தான் ஞாபகம் வரும். சட்டசபையில பார்ப்பேன், அவரை நேரடியா பார்ப்பேன். அவரை பார்க்கும்போது எனக்கு ரெண்டு விஷயம் தான் ஞாபகம் வரும். ஒன்னு காலு, இன்னொன்னு காரு. ஒரு கட்சி தலைவர், நம்மளை பொறுத்த வரைக்கும் நிரந்தர தலைவர், இப்படி இன்னொரு கட்சி தலைவரை பார்க்கறதுக்கு எந்த ஊர்லயாவது இப்படி ஒரு கூத்து நடக்குமா? 4 கார் மாறி மூஞ்ச மூடிக்கிட்டு, அதே மாதிரி காலு, அந்த அம்மா ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் அந்த அம்மா காலு, அந்த அம்மா இறந்த பிறகு அந்த அம்மாவுடைய சகோதரி, உடன்பிறவா சகோதரி அம்மையார் சசிகலாவோட காலு, அந்த அம்மையார் ஊழல் வழக்குல தண்டிக்கப்பட்டு ஜெயிலுக்கு போனோடனே திரு டிடிவி தினகரன் காலு, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ப்ரமோஷன் வாங்கி டெல்லிக்கு போய் திரு மோடியோடைய காலு, திரு அமித்ஷாவுடைய காலு, அது டி ப்ரமோட், டெல்லியிலிருந்து திருப்பி டி ப்ரமோஷன் வாங்கி இங்க திரு ஜெய தீபா அவங்க காலு. இன்னைக்கு விழுந்தது பத்தலன்னு புது கால் தேடிட்டு இருக்கிறாரு.
ஆக சம்பவம்னா சம்பவம், தெறிக்க விட்ட சம்பவம், வேற லெவல் சம்பவங்க. சும்மா பொளந்து விட்டுருக்காரு.